ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி முடியறதுக்கு இன்னும் ஒரு வார காலமே இருக்குது. புரட்டாசியுடைய இறுதி நாட்களில் இறுதியாக கிரகங்கள் மாறுறதோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படி இருக்கும் என்பது எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கையை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் எச்சரிக்கை பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேசம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கான எச்சரிக்கையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி புரட்டாசியில் கடைசியாக என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுவீங்க. ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத நாம் ஃபஸ்ட்டு அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக அதில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பயன்பெற முடியும். சரி வாங்க, புரட்டாசியுடைய கடைசி எச்சரிக்கை என்னங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கிரக மாற்றங்கள் பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்றதை நாம் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இரட்டை ராஜயோகமானது உருவாகுது. இந்த ராஜயோகமானது எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஜாக்பாட் அடிக்க காத்திருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடப்பு 2025 ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண ஆண்டு கிடையாது. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய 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 கிரகங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இந்த ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகள், சிறப்பு கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. குறிப்பாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சியானது ஏற்படுது. இதுதான் இரட்டை ராஜயோகத்தை உண்டாக்குவதற்கு காரணமாக திகழ்கிறது.
ஆக்சுவலி இந்த ராஜயோகம்தான் 12 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அளிக்க இருப்பதாகவும் பணவரவை அதிகரிக்க இருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அதை தான் மேச ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக இந்த புரட்டாசி மாதம் மிகவும் சுபிட்சமான ஒரு ஆன்மீக மாதமாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக நடப்பு 2025 ஆண்டின் புரட்டாசி மாதமானது சிறப்புமிக்க ஒரு ஆன்மீக மாதமாக கருதப்படுது. இந்த மாதம் கடக ராசியில குரு, விருச்சக ராசியில செவ்வாய் கிரகங்கள் குடியேறுறாங்க. சூரியன் துலா ராசிலையும் புதன் துலாம் மற்றும் விருச்சக ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. குரு பயிற்சியோடு நிகழக்கூடிய இந்த மங்களகரமான கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசினர்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதாகவும் இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அதன்படி மேச ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ புரட்டாசியுடைய கடைசி எச்சரிக்கையாக இருக்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு மேஷம் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் உறுதியாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த கடைசி நாட்கள் வாழ்க்கையில் புதிய பாதையை காட்டக்கூடியதாக அமைய இருக்கு. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய வேலைகள் வெற்றியாகும். புதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். வாங்க நினைத்த இடத்தை வாங்க முடியும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழி வேலைகள் ஆதாயம் தரும். புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். இருந்தாலும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக, எச்சரிக்கையாக, நிதானமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு முன்னதாக அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகள், லாப நஷ்டம் பற்றி நன்றாக அறிந்து செயல்படுவதால் நன்மை உண்டாகும். அப்புறம் பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் அக்கறை தேவைப்படும். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குது. இந்த டைம் யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வதால் உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது மட்டும் குறிப்பிடப்படுது. அப்புறம் பரிகாரமாக கற்பக விநாயகரை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நெக்ஸ்ட்டு மேசராசி பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
செல்வாக்கும் சொல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு இனி கடைசியாக புரட்டாசி நாட்கள் யோகமாக இருக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஸோ பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். பொன்பொருள் சேர்வது உங்களுக்கு உண்டாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். பூர்வ புண்ணிய அதிபதியின் சஞ்சாரமும் யோகக்காரகன் ராகுவின் சஞ்சாரமும் சாதகமாக இருப்பதால் வம்பு வழக்கு முடிவிற்கு வரும். உடல் பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சேமிப்பு உயரும். வெளிநாடு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் புதிய நட்புகளிடம் எச்சரிக்கை அவசியம். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பரிகாரமாக தில்லை காளியை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா தொல்லைகள் விலகும். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேசம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே தனித்துவத்தோடு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த புரட்டாசி கடைசி நாட்கள் புதத்திய யோகத்தோடு குருமங்கள யோகமும் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதுவும் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகள் நீங்கள் செல்வாக்கோடு இருப்பீங்க. பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். எடுத்த வேலைகளை சரியான சமயத்தில் முடிக்கக்கூடிய நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடையக்கூடிய நிலை உண்டாகும். பிறருக்கு உதவி செய்து உங்கள் செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க. உறவினர்கள் மத்தியில் கூட மதிப்பு மரியாதை கூடும். விவசாயிகள் வகையில் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்தி வருவதால் நன்மை உண்டாகும். அதனால் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா அதிகாலையில் சூரியனை வழிபாடு செய்யணும். அதனால் வாழ்வில் வளம் உண்டாகும். ஸோ உங்களுக்கான பரிகாரம் இதுதான். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப மேசம் ராசிக்கு புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்க வீடியோ பார்த்து நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிற பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.